தெய்வீக இல்லறவாழ்வு கருத்து ஐந்து. காதலில் ஈடுபடும் நபர்களுக்கு. எப்போதுமே காதலில் ஈடுபடுற நபர்கள் திருமணம்னா என்ன, அதோட பின்னணி என்ன அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்கன்னா மொதல் அந்த பொண்ணு அந்த பையனோட அப்பாவுக்கு பிடிச்சிருந்தாதான் அவர் அந்த அம்மாட்டையே பொண்ணோட ஃபோட்டோவை கொடுப்பாரு. அப்புறம் அந்த அம்மாவுக்கு பிடிச்சிருந்தாதான் அது பையன்கிட்டயே அந்த ஃபோட்டோ வரும். அப்புறம் அந்த பையனுக்கும் பிடிச்சாதான் திருமணத்துக்கு வரும். இப்படி அந்த குடும்பத்தில் அப்பா, அம்மா, அந்த மணமகன் இந்த மூணு பேருக்கும் ஒரு பெண்ணு பிடிச்சிருந்தாலே அந்த பையனுடைய அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி இப்படி எல்லாருக்கும் அந்த பெண் பிடிச்சதா தான் அர்த்தம். இப்படி அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் பிடிச்சிருந்தாதான் அந்த பொண்ணை அந்த பையனுக்கு திருமணம் செஞ்சு வைப்பாங்க. அதனால் திருமணம் செஞ்சு ஒரு பொண்ணு அந்த புகுந்த வீட்டுக்கு போனால் அந்த பொண்ணு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். எல்லாருக்குமே பிடிச்ச நபராக வீட்டுக்கு வரும்போது அது தானாகவே அந்த பொண்ணோட வாழ்வு சந்தோஷமாக போக ஆரம்பிக்கும். இந்த விஷயத்தை தான் காதலில் ஈடுபடும் நபர்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அந்த பெண் பிடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த ஆணும் இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கணும். இப்போது காதலில் ஈடுபடுற அந்த ரெண்டு நபர்களுக்கு மட்டும் பிடிச்சிருந்து பாக்கி வீட்டில் யாருக்கும் பிடிக்காம போயிருந்தா அது தானாகவே உங்களுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் காதலில் ஈடுபட்டுட்டு இருந்தால் அந்த காதல் நபரை பற்றிய விவரங்களை வீட்டில் அறிமுகப்படுத்தி வீட்லேயும் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் காதலில் ஈடுபடுங்க. இல்லாட்டினா நீங்கள் அதுலேருந்து விலகுங்க. இல்லை எனக்கு காதல் நபர் பிடிச்சிருக்குது அப்படின்னு நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டா அப்போ வீட்டில் உள்ள நபர்கள் எல்லாருமே உங்கள்கிட்டேருந்து விலகுவாங்க. அதனால் அதையும் புரிஞ்சுக்கோங்க. அதனால் காதலில் ஈடுபடும் நபர்கள் உங்களுக்கு மட்டும் பிடிச்சிருந்தா போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் அப்பா அம்மாக்களுக்கு பிடிக்காத சூழ்நிலை வந்தால் அதை எப்படி சமாளிப்பீங்க அப்படிங்கிறத ஒரு கவனமாக யோசிச்சுக்கோங்க. காதலில் ஈடுபடுற நபர்களுக்கு ரெண்டு உதாரணம் சொல்கிறேன், அதைய நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்தில் உள்ள ரயில் இன்ஜினை பாருங்கள். இதைய காதலில் ஈடுபடுற பெண் அவங்க மனநிலையிலேருந்து பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னா, இது நல்ல ஒரு புது இன்ஜினாக இருக்குது, இந்த என்ஜின் நல்லபடியாக எல்லா ஊர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் அவங்களோட அப்பா என்ன சொல்லுவார்னா, இதோ பாரு, இன்ஜின் நல்லா தான் இருக்குது, வெளியில் நல்லா கவர் பண்ணியிருக்கிறாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே இன்ஜின் இல்லை, இது ஒரு மாடல் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அவர் வந்து கரெக்டாக ஆராயிறாரு, உள்ளுக்குள்ள இன்ஜின் இருக்குதா இல்லையா அப்படின்றதெல்லாம். ஆனால் அந்த பெண்ணிற்கு அது கண்ணுக்கு தெரியாது. அது மாதிரி தான் ஒரு பெண்ணுடைய அப்பாங்கிறவர் என்ன செய்வார்னா, தன்னுடைய பெண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்குறாருன்னா அந்த பையன் மொத ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய ஆளா, இவர் நல்லா உழைக்கக்கூடியவரா அப்படிங்கிறத மொத உன்னிப்பாக கவனிப்பார். அப்புறம் அந்த பையனுடைய சுற்றுப்புறத்தையும் கவனிப்பார். சுற்றுப்புறம்னா என்னன்னா, அவங்களுடைய அப்பா அம்மா கூட பிறந்தவங்க இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆள்கள், அவங்களுடைய குணாதிசயம் என்ன, அது நம்ம வீட்டுக்கும் அவங்க வீட்டோட குணத்துக்கும் நமக்கும் ஒத்து வருமா அப்படின்னு பல விதங்களில் ஆராய்ச்சி செய்வார். அப்புறம் அவங்கள மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சொந்தக்காரங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் யார் யார் அப்படின்னு சொல்லி மொத்தத்தையுமே அலசி பார்ப்பாங்க. அது எதுக்காகனா, அந்த பையன் வந்து நம்ம வீட்டு பொண்ணை பாதியில் விட்டுட்டு போயிடக்கூடாது, அதே நேரத்தில் எந்த வித ஒரு துன்புறுத்தலும் இல்லாத குடும்பமாக, ஏன்னா அந்த குடும்பத்துக்குள்ளே நீங்கள் போகிறீங்க, எந்த விதத்துலேயும் உங்களுக்கு துன்பம் வரக்கூடாது அப்படிங்கிற பார்வையாகவும் அவர் பார்ப்பாரு. இப்படி பல விதங்களில் பார்த்து தான் உங்களை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கைக்குள்ளே இருப்பீங்க அப்படின்னு அவர் கொடுப்பாரு. நீங்கள் தனியாக இவ்வளவு ஆராய்ச்சியும் செஞ்சு உங்களுடைய வருங்கால துணையை தேர்ந்தெடுக்கிறீங்களா அப்படிங்கிறத சோதனை செஞ்சு பார்த்துக்கோங்க. இப்படி எல்லா விதத்துலேயும் உங்கள் அப்பா மாதிரி சோதனைகள் செஞ்சு அதுக்கப்புறம் காதலிக்கலாம் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுப்பீங்களா, இல்லைன்னா அதெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு நீங்கள் நேரடியாகவே உங்களுடைய காதலரை தேர்ந்தெடுப்பீங்களா? அப்படி நீங்கள் சுற்றுப்புறம் பார்க்காம தேர்ந்தெடுத்தீங்கன்னா அது ஒரு தவறான செலெக்ஷனாக இருந்தால் என்ன செய்வீங்க? அதையும் நீங்கள் சோதனை பார்த்துக்கோங்க. ஏன்னா வருங்கால துணைங்கிறது உங்கள் கூட ஆயிரக்கணக்கான நாட்கள் இருக்கணும். அதனால் அதை பார்த்து கவனமாக தான் தேர்ந்தெடுக்கணும். அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவதா குணாதிசயம் அப்படிம்பாங்க. அதாவது நம்ம வீட்டு குணங்களும் இன்னொரு வீட்டு குணங்களும் கொஞ்சம் வித்தியாசப்படும். எப்படின்னா, ஒரு சில வீடுகளில் பார்த்துருப்பீங்க, அவங்க வீட்டுக்குள்ள அப்பா அம்மா அந்த பசங்க எல்லாருமே ஒரு மாதிரி நச நச நசன்னு இருப்பாங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியே தெரியும். இன்னும் சில வீடுகளில் பாருங்க, எல்லாருமே அமைதியாக இருப்பாங்க. இந்த அமைதியாக உள்ள குடும்பத்தில் உள்ளவருக்கு அந்த சண்டையில் உள்ள குடும்பத்துக்குள்ளே போனால் பிடிக்கவே பிடிக்காது. அதனால் அந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ள இடத்துக்கும் நீங்கள் போகக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தர் சைவமாக இருப்பார், அவர் அசைவம் சாப்பிட்ற ஒரு வீட்டில் போய் இருக்க முடியுமா? அதையும் நீங்கள் கவனமாக யோசிச்சுக்கோங்க. அந்த அமைப்பு உங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதனால தான் எப்போதுமே அப்பா அம்மாக்கள் இந்த மாதிரி பல விதங்களையும் ஆராய்ஞ்சு தான் மணமகனையோ இல்லை மணமகளையோ உங்கள்கிட்ட வந்து சேர்ப்பாங்க. அதனால் இந்த மாதிரி பல விதங்களும் ஆராய்ச்சி செய்வீங்களா, செஞ்சு உங்கள் துணையை தேர்ந்தெடுத்திருப்பீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் எந்தவித ஒரு ஆராய்ச்சியும் பண்ணாமல் நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா இந்த மாதிரி உள்ள பல அமைப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதனால் அதையும் யோசிச்சுக்கோங்க. அதே நேரத்தில் உங்களோட செலெக்ஷனில் ஒரு சில பேர் ஏமாற்றுக்காரங்களாகவும் இருப்பாங்க. அதை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க, அதையும் பார்த்துக்கோங்க.